ஜே ஜெயலலிதா என்னும் நான்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய வாழ்க்கையில நான் ஃபேமஸ் ஆகணும்ன்றதும், நான் சினிமால நடிக்கணும் அப்படின்றதும், நான் அரசியலுக்குள்ள போகணும் அப்படின்றதும் நானா விருப்பப்பட்டு எதுவுமே பண்ணல. காலத்துடைய கட்டாயத்தினால இது எல்லாத்துக்குள்ளேயும் வலுக்கட்டாயமா நான் திணிக்கப்பட்டேன் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க.
அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
Voice Army, நான் கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு ஜெயலலிதா அம்மாவை பிடிக்கும்னா இந்த வீடியோ உங்களை டிசப்பாயின்மெண்டே பண்ணாது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
போலாமா? தமிழ்நாட்டோட வரலாற்றிலேயே அரசியல் துறையிலையும் சரி, சினிமா துறையிலையும் சரி, ரெண்டுலயுமே தன்னுடைய புத்திசாலித்தனத்தினாலையும் துணிச்சலாலையும் உறுதியினாலையும் வென்ற ஒரே பெண்மணினா அது இவங்க மட்டும்தான். தமிழ்நாட்டோட இரும்பு பெண்மணினோ தமிழக மக்களால பாசமா அம்மானோ அப்கோர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லிதான் விளக்கம் தெரியணும்னு அவசியம் இல்ல. புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். I'm Vetri, உங்களை Voice Of Vetri சேனலுக்கு வரவேற்கிறேன். யுனைடெட் ஃபார் ட்ரூத், உண்மையை அறிய வாருங்கள். பிப்ரவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு கர்நாடகா மாநிலம் மைசூர் மேலுக்கோட்டின்ற கிராமத்துல பிறந்த ஒரு ஏழை குடும்ப பெண்மணியான இவங்களோட பெயரு அப்போ ஜெயலலிதா கிடையாது. ஆமாங்க, ஜெயலலிதா அவர்களோட இளமை பெயர் அம்மு. இவங்களுக்கு சின்ன வயசா இருக்கும் போதே, அதாவது இவங்களுக்கு ரெண்டு வயசா இருக்கும் போதே இவங்களோட அப்பா தவறிடுறாரு. வாழ்க்கையோட ஆரம்பத்திலே இவங்க அப்பா இழந்ததுனால நடிகையான அவங்க அம்மா திருமதி சந்தியா அவர்களால் வளர்க்கப்பட்டு வர்றாங்க. இவங்க குடும்பத்துல பொருளாதார பிரச்சனை இருந்தப்ப கூட சின்ன வயசுலேயே ஜெயலலிதா அம்மா அவர்கள் பல மொழிகள் சரளமா பேசுறதுலயும் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் நல்லா படிக்கக்கூடிய மாணவியாவும் திகழ்ந்தாரு. இவங்க அம்மா நடிகைன்ற ஒரே காரணத்தினால ஸ்கூல் படிக்கும் போதே கூட இருக்க சக மாணவர்களால கேலிக்கும் கிண்டலுக்கும் சின்ன வயசுலயே உள்ளாக்கப்படுறாரு. இவரோட கனவு நல்லா படிச்ச ஒரு டாக்டராவோ கலெக்டராவோ ஆகணும்ன்றதா தான் இருந்தது. ஆனா குடும்பத்துல இருக்க பொருளாதார பிரச்சனை காரணமா இவங்க அம்மா சந்தியானால திரைத்துறைக்குள்ள வலுக்கட்டாயமா திணிக்கப்படுறாங்க. இது கொத்துக்க மாட்டேன்னு இவங்க அம்மா கூட மூணு நாளா சண்டை போட்டு குடும்ப பொருளாதார நிலை உயர்த்துறதுக்கு வேற வழியே இல்லைன்னு பதினாறு வயசுல சினிமால நடிக்கிறதுக்கு வராங்க. ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு சினிமால நடிக்கணும் அப்படின்றது விருப்பமா இல்லாம தேவையா இருந்தது. ஜெயலலிதா சினிமால நடிச்ச முதல் படம் கன்னட மூவியான சின்னட கோம். இவங்க சினிமால நடிக்க ஆரம்பிச்ச ரெண்டாவது படமே tamil cinema இண்டஸ்ட்ரியில வெண்ணிற ஆடைன்ற படத்து மூலியமா அறிமுகமாகறாங்க. பதினேழு வயசுலயே இவங்களுடைய முழு நடிப்பு திறமையை வெளிப்படுத்துறாங்க. இதனாலேயே எம்ஜிஆர் அவர்கள் கூட ஆயிரத்தில் ஒருவன் படத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் அவர்களால் நடிக்கப்பட்ட ஆயிரத்தில் ஒருவன் படம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத லெவலுக்கு வெற்றியை பெற்றுச்சு. கூடவே இவங்களோட பேரும் பெரிய பேசு பொருளா மாறப்பட்டுச்சு. இவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் இருபத்தெட்டு படம் ஒன்னா நடிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் இவரோட வளர்ச்சி tamil cinema இண்டஸ்ட்ரியில டாப் ஆக்ட்ரஸான எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் இது போன்ற பெரிய பெரிய ஜாமான்களோட ஹீரோயினா நடிச்சு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்து சவுத் இந்தியாலே இவங்களை அடிச்சுக்க வேற எந்த ஹீரோயினும் இல்லடா அப்படின்ற அளவுக்கு பேர் எடுத்தாங்க. இவங்களோட இருபதாவது வயசுல ஹிந்தி சினிமா இண்டஸ்ட்ரியிலயும் அறிமுகமாகறாங்க. ஆனா இவங்களுடைய முழு கவனம் tamil cinema இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் இருந்தது. இருபத்தி மூணாவது வயசுல இவங்க அம்மா சந்தியா அவர்களை இழக்கிறாங்க. அந்த சமயத்துல ஜெயலலிதா அம்மா அவர்கள் யாருடைய துணையும் இல்லாம உதவியும் இல்லாம தனிமையா இருக்காங்க. ஒரு கட்டத்துல வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு ஜெயலலிதா அம்மா அவர்கள் சூசைடுக்கு கூட ட்ரை பண்ணியிருக்காங்க. இவங்களோட முப்பதாவது வயசுல சினிமால நடிக்கிறத டோட்டலா ஸ்டாப் பண்ணிடுறாங்க. tamil cinema இண்டஸ்ட்ரியில அப்ப இருந்த சூப்பர் ஸ்டாரும் அரசியல் தலைவருமான எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு இருக்க நடிப்பு திறமையை தாண்டி அவருடைய திறமையை பார்த்ததுனாலயோ என்னவோ ஜெயலலிதா அம்மா அவர்களோட வாழ்க்கையில வேற லெவல்ல திருப்பம் ஏற்பட்டுச்சு. அரசியல் தலைவரான எம்ஜிஆர் அவர்களால அவருடைய கட்சியான அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூலயமா திருமதி ஜெயலலிதா அவர்களை அரசியலுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. அரசியல் சுற்று வட்டாரங்கள்ல இருந்த கிரிட்டிசிசத்தையும் ஆணாதிக்கத்தையும் டாமினேட் பண்ற கட்சியில இருந்த ஒரே பெண்ணாகவும் அவரை நோக்கி வர சேலஞ்சஸ் எல்லாமே தன்னுடைய கூர்மையான அறிவுத்திறனாலையும் யாருக்குமே எதுக்குமே பயமில்லாத அணுகுமுறைனாலையும் அந்த கட்சியில இருந்த சக முக்கிய மூத்த தலைவர்களுக்கு நிகரா திகழ்ந்தாரு. இவங்களோட முப்பத்தி ஒன்பதாவது வயசுல வாழ்க்கையில எல்லாமே நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது சினிமா துறையிலையும் சரி அரசியல் துறையிலையும் சரி தனக்கு எந்தவித பிரச்சனை வந்தாலுமே கையை கொடுத்து தூக்கி உதவி பண்றவரா இருந்த தன்னுடைய தலைவரான எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி காலமாகிறாரு. எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி ஜெயலலிதா அவர்கள் அரசியலிருந்து ஓரம் கட்டப்படுறாங்க. ரொம்பவே அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்படுறாங்க. ஆனாலும் ஜெயலலிதா அம்மா அவர்கள் மனம் தளராம அரசியலுக்குள்ள மீண்டும் வராங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அதிமுக கட்சி எம்ஜிஆர் அவர்களுடைய மனைவி திருமதி ஜானகி அவருடைய தலைமையிலையும் ஜெயலலிதா அவருடைய தலைமையிலையும் அதிமுக ஜா அதிமுக ஜே அப்படின்னு ரெண்டு அணியா பிரிஞ்சிருந்தது. எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில இருக்கும் போதே காலமானதுனால அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அவர்களா எம்ஜிஆர் அவர்களுடைய மனைவி திருமதி ஜானகி அவர்கள் தமிழ்நாட்டோட முதல் பெண் முதலமைச்சரா மாறுறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்த தேர்தல்ல அதிக வாக்குகளை பெற்று அப்போ இருந்த ஆளும் கட்சியான DMK தலைவர் உயர் திரு கருணாநிதி அவர்களை வீழ்த்தி
தகப்பன் முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், மற்றொரு மகன் மத்திய அமைச்சர்.
நாற்பத்தி மூணு வயசுல முதல் முறையா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற கட்சி பேர்ல தமிழ்நாட்டோட இளம் முதலமைச்சரா மாறுறாரு. அவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டோட அரசியல் துறையில பல மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. இவர் ஏற்படுத்தின இந்த அரசியல் மாற்றத்தினால யாருமே அசைக்க முடியாத ஆலமரமா மாறினாரு. தமிழ்நாட்டோட அரசியலையே அடுத்த ஒரு டிகேடுக்கு இவர் தான் ஆண்டுட்டு வந்தாரு. ஒரு டிகேடுனா பத்து வருஷம் இவர் தான் ஆண்டுட்டு வந்தாரு. உண்மையை சொல்ல போனா இவரோட ஆட்சி காலத்துலதான் தமிழ்நாட்டிலேயே நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களுக்கு நிறைய கொண்டு வரப்பட்டுச்சு.
பெண் குழந்தைகளை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தொட்டில் குழந்தை திட்டத்திலிருந்து அம்மா உணவகங்கள் மூலமா ரொம்பவே கம்மியான செலவுல சாப்பாடு கொடுக்கிற வரைக்கும் இவருடைய கொள்கைகள், திட்டங்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தையே மேம்படுத்துச்சு. பெண்களுக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்க முன்னுரிமை அளிக்கப்பட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய வறுமையை குறைச்சு ஏகப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை ஏற்படுத்தினதுக்காகவே மில்லியன் கணக்கான மக்களால் இவர் நேசிக்கப்பட்டார். இவருடைய வாழ்க்கை எப்பவுமே மேல் நோக்கியே போயிட்டு இருந்ததுதானா? கண்டிப்பா கிடையாது. இவருடைய நாற்பத்தி ஏழாவது வயசுல இவருடைய தோழியான திருமதி சசிகலா அவர்களுடைய அண்ணன் மகனான சுதாகரன் அவர்களை தத்தெடுத்து வளர்த்துறாங்க. இவரோட கல்யாணத்துக்கு பல கோடி செலவு பண்ணி கல்யாணம் நடத்தி வைக்கிறாங்க. ஊழல் குற்றச்சாட்டுக்காக இவங்க பல முறை சிறைச்சாலைக்கு போயிருக்காங்க. அதுக்காக ஏகப்பட்ட தடைகளையும் இவங்க ஃபேஸ் பண்ணிருக்காங்க. எவ்வளவுதான் வாழ்க்கையில கீழே விழுந்தாலுமே பீனிக்ஸ் பறவை மாதிரி திரும்ப திரும்ப மேல எந்திரிச்சு வந்தாங்க. ஒரு தலைவரா இவர் எந்த விதத்திலையும் பின்வாங்கினதே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் தமிழ்நாட்டுல எலெக்ஷன் நடந்தப்போ உடல்நல குறைவால இவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் அந்த எலெக்ஷன்ல மக்கள் சப்போர்ட்னால படுத்துட்டே வின் பண்ணி மறுபடியும் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா மாறுறாங்க.
J Jayalalithaa.
ஆனா இந்த முறை இது அவருக்கு சாதகமா அமையல. அவருடைய உடல்நிலை ரொம்பவே மோசமா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம இவர் மேலையும் இவருடைய தோழி திருமதி சசிகலா அவர்கள் மேலையும் ஊழல் குற்றச்சாட்டுக்காக நாலு ஆண்டு சிறை தண்டனையும் நூறு கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த முறை விதி இவங்களை விட்டு வைக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் டிசம்பர் அஞ்சாம் தேதி மர்மமான முறையில சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல ஏன் இறந்தாங்க, உடல்ல என்ன பிரச்சனை அப்படின்றது தெரியாமலேயே தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்தப்பவே மக்களையும் மண்ணையும் விட்டு இவங்களோட அறுபத்தி எட்டாவது வயசுல இறந்து போறாங்க. இவருக்காக தமிழ்நாட்டுல மொத்தம் நானூத்தி எண்பது பேருக்கும் மேல தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இவர் இறக்கும்போது இவர்கிட்ட பத்தாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சாரி கலெக்ஷன்ஸ், எழுநூத்தி ஐம்பது ஜோடி செருப்பு கலெக்ஷன்ஸ், எழுபத்தி ரெண்டு கோடி மதிப்புக்கும் மேல நிலங்கள், ஐநூறு ஒயின் கிளாஸ், இருபத்தி எட்டு கிலோ தங்கம், ஆயிரத்தி நூத்தி இருபது கிலோ வெள்ளி, தொண்ணூத்தி ஒரு வாட்ச் கலெக்ஷன், ஏகப்பட்ட கார் கலெக்ஷன், இப்படி இவரோட சொத்து மதிப்பு எக்கச்சக்கமா இருந்தது. இதனாலதான் இவங்க மேல பல ஊழல் குற்றச்சாட்டுகள் போடப்பட்டிருந்தது. யார் என்னன்னே தெரியாம வறுமையான குடும்பத்துல பிறந்து தன்னுடைய குடும்ப வறுமையை போக்கணும் அப்படின்றதுக்காக சினிமால நடிக்க வந்து தன்னுடைய நடிப்பு திறமை மூலியமா அரசியலுக்குள்ள நுழைஞ்சு தமிழக அரசியல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி அஞ்சு முறை தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்து எட்டு கோடி மக்களோட மனசுல இடம் பிடிச்சு தமிழக மக்களால அம்மா அப்படின்னு அழைக்கப்படுற புரட்சி தலைவி இரும்பு பெண்மணி செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய இந்த வாழ்க்கை பயணம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்ஸ்பயர் பண்ணுச்சு அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு எல்லாமே நீங்கள்தான்.
உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய வாழ்க்கை பயணத்திலிருந்து நம்ம எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒரே பாடம், ஒரு உண்மையான தலைவரா இருக்கவங்க எப்பயும் எங்கேயும் எதுக்காகவும் யாருக்காகவும் தன்னுடைய முயற்சியை கைவிடவே மாட்டாங்க. நான் ஒத்துக்கிறேன், இவங்க மேல பல ஊழல் குற்றச்சாட்டு இருந்ததுதான். ஆனா ஒரு சாதாரண பெண்ணா இருந்து எல்லாத்தோட கண்ணுலையும் விரல விட்டு ஆட்டின இவங்களுடைய தைரியத்துக்கும் துணிச்சலுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் நான் தலை வணங்குறேன். She is definitely inspire many women in this world. இவர் மறைஞ்சாலும் என்னைக்குமே இவரோட புகழ் நிலைச்சு நிற்கும். I am dedicate this video for Iron Lady உயர் திரு செல்வி ஜே ஜெயலலிதா அம்மா அவர்கள். தெரியாத உண்மையை தெரிஞ்சுக்க Voice Of Vetri சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
ஸோ Voice Army, உங்க தட்டனை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் கிளம்புறேன். அது வரைக்கும் பாய்.